ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு Chevrolet Enjoy தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு எயிட் சீட்டட் கார் அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலிக்கு ஒரு எட்டு பேருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ளஸ் மைலேஜுமே நல்லா கிடைக்கும். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், இந்த வண்டியை என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதா நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பெரிய அளவில் ஸ்க்ராச்சோ டென்ட்டோ ரஸ்ட்டோ எதுவுமே இல்லை. ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு பக்காவாக இருக்குது. ஃபோக் லேம்ப் வரைக்கும் எல்லாமே வந்துடும். இது வந்து ஒரு மிடில் மாடல் வண்டி, டாப் கிடையாது, பேசிக்கும் கிடையாது, மிடில் மாடல். இப்போ அப்படியே இந்த வண்டியோட சைட் லுக் பார்க்குறோம். சைட் லுக் பாருங்கள், சைட் லுக்குமே நல்லா க்ளீனாக தான் இருக்குது. இந்த டோரில் தெரியுறது எல்லாமே அங்கங்கே அழுக்கு இருக்குது. ஒரு வாட்டர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா அதுவுமே போயிடும். டயர் எல்லாமே பார்த்தோம்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். நாலு டயருமே பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போதைக்கு மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் குறை சொல்கிற மாதிரியே இல்லை, நல்லா இருக்குது. இப்போ அப்படியே பேக் சைடு பார்க்கலாம். பாருங்கள், வண்டியோட பேக் சைடுமே நல்லா நீட்டாக தாங்க இருக்குது. ஒரு இந்த இடத்துல மட்டும் தெரியுது உங்களுக்கு, இந்த கிளாஸ் மட்டும் உடஞ்சிருக்கு, அது மட்டும் மாற்றணும். அந்த சைடு பக்காவாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ஒன்று தான் டேமேஜ், மற்றபடி நல்லா இருக்குது பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும். இந்த சைடு பாருங்கள், இந்த சைடு பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது, மேஜராக ஸ்க்ராச்சஸ் இல்லை. ஒரு பாலிஷ் பண்ணால் சரியாகிற அளவுக்கு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் நமக்கு இருக்க தான் செய்யுது. ஸ்க்ராச்சே இல்லைன்னா சொல்லிட முடியாது. இப்போ அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், சீட் கவர் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. மாற்றணுங்கிற அவசியம் இல்லை, பட் மாற்றினா இன்னும் பெட்டராக இருக்கும். கொஞ்சம் ஃபேடான மாதிரி இருக்குது. மற்றபடி டேஷ்போர்டெலாம் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்குது. குறை சொல்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. டேஷ்போர்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. டாப் ரூஃப்மே நல்லா தான் இருக்குது. நமக்கு மியூசிக் பிளேயர் மட்டும் தான் வரும் இதில். ரிவர்ஸ் கேமரா எதுவுமே இல்லை. தேவைன்னா நம்ம செட் பண்ணிக்க வேண்டியதான். ஒரு அஞ்சு கியர் வண்டி இது, மேனுவல் வண்டி தான். ஸோ மைலேஜ் நல்லா வரும். இப்போ அப்படியே பேக் சீட் காட்டுறேன் பாருங்கள். செகண்ட் ரோ பொறுத்த வரைக்கும் செகண்ட் ரோவுமே சேம் அதே மாதிரி தான், நீட்டாக தான் இருக்குது. ரொம்ப மோசம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நமக்கு இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரூஃப் ஏசி வந்துடும். ஸோ பின்னாடி தேர்ட் ரோ வரைக்கும் கூலிங் வேறு லெவலில் இருக்கும். நம்ம அதுவுமே ஃபேன் எல்லாமே இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷனும் இருக்குது. மூணாவது ரோ சீட்டும் பாருங்கள், நீட்டாக இருக்குது. ஒரு மூணு பேர் வரைக்கும் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். இங்கே மூணு, இங்கே மூணு கன்ஃபார்மாக உட்காந்துக்கலாம். ஒரு நல்ல பெரிய சீட் அப்படின்னு தான் சொல்லணும். இனோவா சீட் மாதிரி இருக்குது நமக்கு.
ஸோ ஓவரால் இன்டீரியர் பார்க்கும்போது நல்லா நீட்டாகவே இருக்குங்க. இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். இதான் இந்த வண்டியோட கீ. நமக்கு ரிமோட் லாக் கொடுத்துருக்காங்க. சென்டர் லாக் வந்துடும். அதுவுமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. பட் ரிமோட் வந்து நமக்கு இந்த ரிமோட்டுக்கு மட்டும் ஒரு பேட்டரி போடணும், போட்டால் ஒர்க் ஆகும். பட் நம்ம கீழே லாக் பண்ணும்போது நாலு டோருமே லாக் ஆகுது, அன்லாக் ஆகுது. ஸோ இப்போ அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. கீ போட்டாச்சு, வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு கியர் போட்டேன், ஸ்மூத்தாக தான் உழுது. கிளச்சை பொறுத்த வரைக்கும் நல்லா லைட்டாக இருக்குது. இப்போ அப்படியே மூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரில, இன்ஜின் சவுண்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ நான் புஷ் பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன் இன்ஜின் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. பிக்கப்புமே வேறு லெவலில் இருக்குது. ஸ்டேரிங் எல்லாமே நல்லாவே லைட்டாக இருக்குது பவர் ஸ்டேரிங் பொறுத்த வரைக்கும். ஸோ ஸ்டேரிங்லலாம் எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸுமே இல்லை நமக்கு. வண்டி இப்போ செகண்ட் கியரில் இருக்குது. நான் அப்படியே புஷ் பண்ணுறேன், பிக்கப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். லேகே இல்லை, நம்ம எந்த கியரில் போட்டு மிதித்தாலும் அப்படியே ஏறுது. ஸோ பிக்கப் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது, வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். வண்டியில் நாலு சஸ்பென்சருமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. பள்ள மேட்டில் ஏறும்போது பெருசாக உள்ள நமக்கு சவுண்டுலாம் ஃபீல் ஆகலை, நல்லாவே இருக்குது. நாலு பவர் விண்டோஸும் பார்த்தோன்னா நமக்கு ஏறுது இறங்குது. ஸோ எலக்ட்ரிக்கல் ரீதியாகவும் எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை, மெக்கானிக்கல் ரீதியாகவும் எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்ல மைலேஜோடு பார்க்குறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். ஸோ வண்டியில் மெக்கானிக்கல் ரீதியாக எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு Chevrolet Enjoy, ஒரு டீசல் வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணாக இருந்தாலும் வண்டி வந்து அவ்வளோ தெளிவாக வச்சுருக்காங்க. ஒரு எயிட் சீட்டர் கார் ப்ளஸ் இருபது கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜுமே நமக்கு கொடுக்கும். செகண்ட் ஓனரில் இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தோன்னா நமக்கு கரண்ட்டில் இருக்குது. மெயினாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து பக்கா own board car, T board surrender இல்லை டி போர்டு அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ ஓன் யூஸுக்கு வச்சுருந்த கார். ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு என்ஜாய்க்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா two lakh seventy five thousand, ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இது வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். இதில் எந்த ஒரு நெ நெகோஷியபிளுமே கிடையாது. ஒரு மார்க்கெட்டில் இது வந்து ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் ஓஎல்எக்ஸ் மார்க்கெட் பிளேஸ் எதுலனாலும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு டீசல் வண்டி, அதுவும் எயிட் சீட்டட் கார் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் தான். ஸோ ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். இந்த வண்டி உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.